T N P S C exam one fifty days நம்ம பிளான் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி டே த்ரீங்க. டே த்ரீக்கு என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்த்தலாம். அந்த டாபிக் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தலாம். நெக்ஸ்ட் அதோட பிடிஎஃப் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேங்க. நான் நம்மளோட மெட்டீரியல் ஆட் பண்ணிடுவேன். ப்ளஸ் நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்கிறேன். நீ முடிஞ்ச அளவுக்கு தமிழ் மீடியத்து ஸ்கூல் புக்கோட பிடிஎஃப் எங்கிட்ட ஃபுல்லுமே இருக்குது. நான் கீழே அட்டாச் பண்ணிடுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? என்னென்ன கண்டென்ட்டுன்னு பார்த்துடலாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எல்லாருமே டெஸ்ட்டு ப்ராப்பராக ஆட்டினீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் நன்றிங்க. நான் சொன்ன ஒரு இதுக்காக எல்லாருமே டெஸ்ட்டு வீடியோஸ் எல்லாமே தெளிவாக பார்க்குறீங்க. நம்ம பிளான் பண்ணது ஒன் கே பீப்புள்ஸ் நம்ம வீடியோ கரெக்டாக ரீச் ஆச்சுன்னா கூட போதும்னு நினச்சேன். ஆனால் டெஸ்ட் அட்டன் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது டூ தௌசண்ட்க்கு மேலே டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க. நானும் எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணுமோ அந்தளவுக்கு ப்ராப்பராக எஃபெக்ட் போடுறேன். நீங்களும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. ப்ளஸ் வீடியோ நிறையா ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏ டு ஜெட் எல்லா கண்டென்ட்டுமே நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவோம். வாங்க உள்ள டாபிக்குள்ளே போயிடலாம். நான் ஃபஸ்ட்டு தமிழ்லைன்லேயே என்ன டாப்பிக்கிங் கொடுத்துறேன். ஓகேங்களா? இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தாலா பேஸ் மேக்ஸ் கண்டென்ட்லேருந்து பேசிக் மேக்ஸ் வீடியோ வந்து த்ரீ அண்ட் ஃபோர் கொடுத்தாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துங்க சிந்து சமவெளி நாகரிகம், இது எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லிடுறேங்க. சிக்ஸ் சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட் லெசனில் கவர் ஆகும். ஆல்ரெடி இது எல்லாருமே பார்த்துருப்பேங்க. நெக்ஸ்ட்டு நைன்த்து புக்கில் கவர் ஆகுங்க. நெக்ஸ்ட்டு லெவல்த்து புக்கில் கவர் ஆகுங்க. சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கே கவர் ஆகுங்க. Sixth book, ninth book, eleventh book. Eleventh புக்கில் அட்வான்ஸ் அளவுக்கு நிறையா டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. சிக்ஸ்த்து நைன்த்து மட்டும் கவர் பண்ணால் போதாதுங்க. ப்ளஸ் நான் லெவல்த்து புக் எடுத்து நிறையா பாயிண்ட்ஸ், நிறைய எக்ஸ்ட்ரா நிறையா நோட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஒருக்கா அதையும் ஒருக்கா முடிஞ்ச அளவுக்கு ரிவிஷன் பண்ணுங்கள். அதில் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன பாயிண்ட்ஸ் பார்க்குறீங்களோ உங்களுக்கு மறக்கிற பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு நோட் பேடு இல்லை நீங்கள் ஏதோ ஒரு டெய்லி பார்க்குற திங்ஸ் மாதிரி ஏதோ ஒரு அட்டாச் பண்ணி வைங்க. அது உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் மறக்காது. ஓகேங்களா? அது போல் நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணுங்கள். எது எது இம்பார்ட்டன்ட்க்கோ அது தனி நோட் போட்டு கூட நோட் பண்ணி வைங்க. உங்களுக்கு மறக்கிற மாதிரி கண்டென்ட்டு அப்பப்போ பார்க்க பார்க்க அது உங்கள் பிரெயினில் சேவ் ஆகிடும். அந்தளவுக்கு மறக்காது. ஓகேங்களா? அது மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. மேக்ஸில் வந்து பேசிக் கண்டென்ட் வந்து த்ரீ அண்ட் ஃபோர் சொன்னேங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க சிந்து சமவெளி நாகரிகம் சொன்னால் அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது, சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து லெவல்த்து புக்கில் நிறையா கொடுத்துருக்குறாங்க. ஒரு க ரிவிஷன் பண்ணிடுங்க மஸ்ட்டு. லெவல்த்து புக்கு நீங்கள் சிக்ஸ்த்து நைன்த்தோட லெவல்த்து புக்கில் நிறையா நோட்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. அதனால் ஒரு ரிவிஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்லேருந்தே பிறமொழி சொற்களை நீங்குதல், அதுக்கு நீங்கள் எங்கே தேடி அலைய வேண்டாம். நான் கீழே பின்னால் அட்டாச் பண்ணியிருப்பேன். அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அதுவே போதுமானது. ஓகேங்களா? ப்ளஸ் அது பிறமொழி சொல்லுனா உங்களுக்கே தெரியுமேங்க, நாலு ஆப்ஷன் வச்சு ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். அதனால் அது ஈஸியான டாபிக் தான். ஒன் டேங்கும் போது இவ்வளோ டாபிக் தான் நம்மளால் பார்க்க முடியும். இதை விட கம்மியாக கொடுத்தாலே என்னால் ஒன் ஃபிஃப்டி டேஸில் கவர் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் என்னால் எந்த அளவுக்கு ஈஸியான டாப்பிக்கெல்லாம் அப்ரோச் பண்ணி ஆட் பண்ணிட்டு போக முடியுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிட்டு போயிடுவேன். உங்களுக்கு வந்து மண்டே நோட்ஸ் வருங்க, அதுக்கப்புறம் வெனஸ்டே, அதுக்கப்புறம் ஃப்ரைடே நோட்ஸ் வரும்னு நினைக்கிறேங்க. மொத்தம் த்ரீ டேஸ் நோட்ஸு. உங்களுக்கு சண்டே வந்து எதுவுமே கிடையாது. இடையில இருக்கிறனால உங்களுக்கு test everyday six o'clock to six தேர்ட்டிக்குள்ளே குரூ உங்களுக்கு குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப் ஆர் டெலிகிராம் குரூப்பில் வந்து வீடியோ லிங்க் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்து உங்களோட ஸ்கோர் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா அது மாதிரி பண்ணிக்கிங்க. இது உங்களுக்கு நல்லா ஒரு மஸ்ட் பிளானாக இருக்குது. ப்ளஸ் சண்டே வந்து நீங்கள் அந்த வீக் ஃபுல்லாக என்ன பார்த்தீங்களோ அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கணும், அது உங்களோட வேலைங்க. நான் Monday next video notes provide பண்ணும்போது கம்பல்சரி கேட்பேன். நீங்கள் நான் இங்கே இன்னும் படிக்கலின்றலாம் எந்த ஒரு ரீசன் சொல்லக்கூடாது. நீங்கள் கண்டிப்பாக படி படிச்சிருப்பீங்க, படிப்பீங்க நான் நம்புகிறேன். ஏன்னா ஒன் ஃபிஃப்டி டேஸ் நான் பிளான் பண்ணும்போது ரொம்ப நல்லா எந்தளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணுவோங்க, பண்ணுறோம், அவ்வளோதாங்க.